கரூரில் கூட்ட நெரிசலுக்கு பிறகு Vijay தப்பி ஓடிவிட்டதாக உயர்நீதிமன்ற விசாரணையின் போது தெரிவிக்கப்பட்டுள்ளது குறித்து தவெக வழக்கறிஞர் வாதிட்டுள்ளார். தவெகவோ Vijayோ எதிர் மனுதாரராக இல்லாத போது எதற்காக எங்களை பற்றி உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று தவெக தரப்பில் வாதிடப்பட்டுள்ளது. இது குறித்தான மேலும் விவரங்களை தொடர்ந்து பகிரவிருக்கிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், விவரங்களை பகிரலாம்.
இந்த 5 மனுக்கள் மீதான விசாரணையை இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் மேற்கொண்டிருக்கிறது. இந்த கரூர் சம்பவத்தில் முன்னதாக பார்த்தோம், தவெக சார்பில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதே போன்று பாஜக வழக்கறிஞர் சார்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதே போன்று இந்த கரூர் சம்பவத்தில் தொடர்பு இருக்கக்கூடியவர்களும் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதாவது இந்த கரூரில் ஏற்பட்டக்கூடிய இந்த உயிர் பலியானவர்களுடைய உறவினர்களும் சிபிஐ விசாரணை கோரி மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதில் உயிரிழந்த சந்திரா என்பவருடைய கணவர் செல்வராஜ் சிபிஐ விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என்று ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதே போன்று தவெக தலைவர் Vijay இன் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கக்கூடிய 13 வயது சிறுவன் அவனுடைய தந்தை பன்னீர்செல்வம் என்பவரும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதேபோன்று ஐந்தாவதாக பிரபாகரன் என்பவர் சிபிஐ விசாரணை கோரி ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். இதுபோல் தவெகவுடைய பிரச்சாரம், Vijayனுடைய பிரச்சாரம் கரூர் நடைபெற்ற அந்த விவகாரம் குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவு எதிர்த்தும் அதே போன்று சிபிஐ விசாரணை கோரியும் என 5 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 5 மனுக்கள் மீதான விசாரணை என்பது தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றிருக்கிறது. அதில் பல்வேறு கருத்துக்கள் தவெக சார்பில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பிரச்சாரத்திற்காக பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட போதிலும் அந்த பிரச்சாரம் நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று இந்த விவகாரத்தில், அதாவது உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்கும் பொழுது அந்த வழக்கினுடைய எதிர்மனுதாரராக இல்லாத ஒருவர் குறித்து உயர்நீதிமன்றம் நேரடியாக விமர்சித்திருக்கிறது. பல்வேறு கருத்துக்களை தவெகவுடைய தலைவர் Vijay மீது கூறியிருக்கிறது என சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவுக்கு எதிராக தவெக சார்பில் ஆஜராகக்கூடிய மூத்த வழக்கறிஞர் வாதங்களை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த விவகாரத்தை பொறுத்தவரையிலும் Vijay அவர்களுடைய எதிராக உயர்நீதிமன்றம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்பது பெருமளவாக பேசப்பட்ட ஒரு கருத்துக்களாகவும் வாதங்களாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக Vijay அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை என்று உயர்நீதிமன்றத்துடைய கருத்து உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்கள் பெரும் பேசுபொருளாக மாறியிருந்த சூழலில் இதுபோல் ஒரு வழக்கினுடைய எதிர்மனுதாரராக இல்லாத ஒருவர் குறித்து உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது என்று தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தற்பொழுது வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையினுடைய விசாரணை வரம்புக்கு உட்பட்டது. அப்படி இருக்கையில் சென்னையில் இருக்கக்கூடிய பிரதான கிளையில் எப்படி இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது என்பதை விவரிக்க வேண்டும் எனவும் கேட்டிருக்கிறார்கள். மேலும் ஒரு மனுதாரர் தரப்பு மூத்த வழக்கறிஞர் அரிமா சுந்தரம் சொல்லும் பொழுது இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய அனுமதி பெற்று விசாரணை வரம்புக்குள் வராத வழக்கை விசாரணைக்கு எடுக்க முடியும். ஆனால் இந்த விவகாரத்தில் அவ்வாறு எந்த ஒரு அனுமதியும் பெற்றதாக தகவல் இல்லை என்பதையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்பாக தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் Vijay அந்த சம்பவம் நடைபெற்று உடனடியாக தப்பித்து சென்றதாக அரசு வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாதத்தில் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த கூற்று முற்றிலும் தவறானது. ஏனெனில் காவல்துறை பாதுகாப்புடன் Vijay அந்த இடத்திலிருந்து வெளியேறினார் என்று தவெக தரப்பில் ஆஜராக இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியன் தனது வாதத்தை தவெக சார்பாக முன்வைத்திருக்கிறார். அதே போன்று நீதிபதிகள் கேட்ட கேள்வி, இந்த வழக்கு பொறுத்தவரையிலும் கரூரில் நடைபெற்ற ஒரு சம்பவம் தொடர்பான வழக்கு, இந்த வழக்கு விசாரிப்பதற்கு அதனுடைய ஜூரிடிக்ஷன் பார்க்கும் பொழுது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தான் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மாறாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் சென்னை அமர்வில் எடுக்கப்பட்டதற்கான காரணம் என்ன என்பது கேட்கும் பொழுது அதற்கான தகவல் வழக்கமாக இது போன்ற நிகழ்வுகளின் பொழுது சம்பந்தப்பட்ட ஜூரிடிக்ஷனுக்கு வெளியே இருக்கக்கூடிய நீதிமன்றம் விசாரிக்கக்கூடிய சூழலில் அந்த நீதிமன்றத்துக்கு சிறப்பு அனுமதி என்பது பெறப்பட வேண்டும். அதாவது அந்த மனு விசாரிப்பதற்கான சிறப்பு அனுமதி என்பது பெறப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த விவகாரத்தில் எதிர்மனு சென்னையில் உள்ள பிரதான கிளைக்கு மாற்றப்பட்டது தொடர்பான வழக்கை விசாரிக்க ஒரு அனுமதி என்பது முறையாக பெறப்படவில்லை. அப்படி பெறப்பட்டதற்கான எந்த வகையிலான ஒரு தகவலும் இல்லை என்பது குறிப்பிட்டார். குறிப்பாக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய அனுமதியுடன் தான் இதுபோல் ஒரு வழக்குக்கு ஜூரிசெக்ஷன் இல்லாத வழக்கு மற்றொரு இடத்தில் விசாரிக்க கொள்ள முடியும். அவ்வாறு எந்த ஒரு அனுமதியும் பெறப்பட்டதாக இல்லை என்று வாதிடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கில் Vijay அல்லது தவெக எதிர்மனதாக உள்ளனரா என்ற கேள்வியும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். ஏனெனில் தவெக சொல்லக்கூடிய முதல் வாதமே தவெக அந்த வழக்கில் அந்த Vijay அவர்களோ அல்லது தவெகவோ எதிர்மனதாக இல்லாத சூழல்ல தவெகவுக்கு எதிராகவும் Vijay க்கு எதிராகவும் பல்வேறு கருத்துக்கள் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த வழக்கினுடைய தொடக்கத்தில் தவெக சார்பில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாதமே. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நீதிபதிகள் அதை உறுதி செய்யும் வகையில மனுதாரராக Vijay அல்லது தவெக இருக்கிறார்களா என்பதை கேட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கில் Vijay அல்லது அவர் கட்சியோ எதிர்மனுதாரராக இல்லை என்பதை தவெக திட்டவட்டமாக உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கருத்துக்களை Vijay க்கு எதிராக கூறியிருக்கிறது. குறிப்பாக இளைஞர்கள், தொண்டர்கள் இருசக்கர வாகனத்தில் வரும்போது Vijayயினுடைய வாகனத்தில் தட்டுப்பட்டு கீழே விழுந்த போது கூட அது தொடர்பாக எந்த வழக்கும் இல்லாத நிலையில் சில காணொலி காட்சிகளை வைத்து Vijayக்கு எதிரான கருத்துக்களை சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது என்ற ஒரு விவரங்களை உச்சநீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவு தொடர்பான விளக்கங்களை தற்போது தவெக எடுத்து வைத்திருக்கிறார்கள். மேலும் குறிப்பாக இவர் எப்படிப்பட்ட தலைவராக இருக்கிறார் என்று விமர்சனங்களை எல்லாம் சென்னை உயர்நீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது என்று தவெக தரப்புல உயர்நீதிமன்றத்துடைய கருத்துக்களுக்கு எதிராகவும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் கரூர் உயிரிழப்பு சம்பவம் நடந்தவுடன் காவல்துறை Vijay அங்கிருந்து செல்லுமாறு கூறினார்கள். அதே போன்று அங்கிருந்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சிலர் காவல்துறையால் பாதிக்கப்பட்டவர்களை சென்று பார்க்க அனுமதிக்கப்படவில்லை என்ற தகவலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரையிலும் Vijay ஏன் கரூர் விவகாரத்தில் நடந்த உடனேயே வெளியேறினார், அவர் ஏன் தப்பித்து சென்றார் என்ற விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தவெக தலைவர் தான் சென்றார் என்றால் தொண்டர்களும் தலைவர் வழியில் சென்று மக்களை யாரையும் பார்க்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் பதில் சொல்லாமல் இருந்த தவெக தற்பொழுது உச்ச நீதிமன்றத்தில் அந்த பதிலை தெரிவித்திருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.